என்னடா இது, இட்லியா பணியாரமா? வர வர கல்யாண வீடு வியாபாரமா போச்சு. என்னடா இது, உனக்கு மாத்திரம் 4 எனக்கு 2. ஏய் சாம்பாரு, இவன் என்ன சிங்கப்பூர்காரன்னு சொன்னானுங்க, இவன் சமயக்காரனா? உங்க அப்பா சிங்கப்பூர்ல ஹோட்டல் வச்சிருக்கானா? சீக்கிரம் வாயா.
ஏன் அவசரப்படுறீங்க? எல்லாரும் ஊத்தி தான் வருவேன்.
என்ன அது, ஆரம்பத்துல இட்லி வச்சவன் உனக்கு 4 வச்சான், எனக்கு 2 வச்சான். சாம்பாரை கேட்டா அலட்சியமா பேசுறான். ஆஹா, சாப்பிடல, நான் புறப்படுறேன்.
சித்தப்பா அவசரப்படாதீங்க, ரெண்டு ரெண்டா சாப்பிடுவோம்.
ரெண்டு ரெண்டா சாப்பிடுறதுக்கு என்ன சாராயமா? அறிவட்டவனை மூளை இல்லாம பேசுறிய. சாம்பார போடியா சும்மா என்னமோ எண்ணி எண்ணி விடுற.
சும்மா சத்தம் போடாதீங்க.
என்ன சத்தம் போடாதீங்களா? இந்த உங்க அப்பா வீட்டு சொத்தா ஊத்தியா?
ஏன் சாம்பார் சாம்பார் அலையிறீங்க? சாம்பாரா தொட்டு தின்னுங்க.
இந்த பாரு, சாம்பார தொட்டு சாப்பிடுவேன், முக்கி சாப்பிடுவேன், கரைச்சு குடிப்பேன். அது ஏன் இஷ்டம், நீ கேட்கப்படாது.
என்ன அங்க சந்தனத்தை குடிப்பேன்னு சொன்னீங்க, இங்க சாம்பாரை குடிக்கிறேங்கிறீங்க. குடிக்கிறதுக்கு அளவு இல்லையா? ஏப்பா வர குடிக்கிறா?
பாத்தியா என்ன குடியாரேங்கிறான், நீ பாத்துக்கிட்டு சும்மா இருக்கிறியே.
சித்தப்பா நீங்க சும்மா இருங்க, அதை நீ சொல்லக்கூடாது. யார் தெரியுமா அவரு? யாரு?
யாரா இருந்தா எனக்கு என்ன? எனக்கு எல்லாம் ஒண்ணுதான். எல்லாத்துக்கும் நேரம் தான் ஊத்த முடியும். ஏன் சாம்பார் சாம்பார் அலையிறீங்க? சாம்பார் எக்ஸ்ட்ரா வேணா வீட்டுல டம்ளர் கொண்டு வரணும்.
எது கல்யாணத்துக்கு வரவே டம்ளர்ல சாம்பார் கொண்டு வந்துக்கிற, நீ சும்மா இருக்கிறிய.
சித்தப்பா இதை சும்மா விடக்கூடாது, ஏதாவது பண்ணித்தான் ஆகணும்.
என்ன பண்ண போற பண்ண?
இருங்க, இதை சாப்பிட்டு வந்துடுறேன்.
அட பரதேசி பயில.